அதிமுக பாஜகவோடு கூட்டணி போட்டதனால் Mylapore தொகுதியில் அதிக இடங்களை பெறுகிறது. சேப்பாக்கத்தில் வெற்றியை தீர்மானிக்கும் இடத்தில் vijay இருப்பார் என்பது முதல் கட்டத்தில் தெரிய வந்துள்ளது. கட்சி நிர்வாகிகளின் அடாவடித்தனத்தினால் சென்னையில் திமுகவினரை பார்த்து மக்கள் முகம் சுளிக்கும் நிலைமைக்கு ஆங்காங்கே இருக்கிறார்கள். ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் தமிழகம் முழுவதும் பரவலாக சட்டமன்ற தொகுதி வாரியாக எடுக்கப்பட்டுள்ளது. இதில் முதலாவதாக சென்னை மாவட்டத்திலிருந்து மக்கள் கருத்து என்ன என்பதை பார்க்கலாம்.
ஐந்து பைசா செலவில் ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகவும் தமிழகத்தின் ட்ரெண்டிங் செய்தியாகவும் மாற்றிடும் வாய்ப்பை முன்னணி கம்பெனிகள், அமைச்சர்கள், எம்பி மற்றும் எம்எல்ஏக்களை உருவாக்கிய தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven வழங்குகிறது. Eight zero six two one seven eight double six eight.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
அகில இந்தியாவே உற்று நோக்கும் தமிழக சட்டசபை தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் கருத்து கணிப்புகள் வெளியாகியுள்ளது. அதில் ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சி மீண்டும் உதிக்குமா அல்லது எடப்பாடி தலைமையிலான அதிமுக திமுகவிடமிருந்து ஆட்சியை தட்டி பறிக்க போகிறதா? இவர்கள் இருவருக்கும் புதிய தலைவலியாக உருவாகி இருக்கக்கூடிய vijay என்ன சாதிக்க போகிறார்? அவரால் சாதிக்க முடிந்தது என்ன? அவரின் பலத்தால் எந்தெந்த கட்சிகள் சறுக்கல்களை சந்திக்க போகிறது என்பதுதான் கள நிலவரமாக இருக்கிறது. இந்தியாவின் முன்னணி சர்வே நிறுவனமும் நமது கிங் த்ரீ சிக்ஸ்டியும் இணைந்து தமிழகம் தழுவிய அளவில் ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் தமிழகம் முழுவதும் பரவலாக சட்டமன்ற தொகுதி வாரியாக எடுக்கப்பட்டுள்ளது. அதன் முடிவுகள் ஒவ்வொன்றாக தினம் ஒரு மாவட்டமாக நாம் பார்க்க இருக்கின்றோம். இதில் முதலாவதாக சென்னை மண்டலத்தில் உள்ள மாவட்டங்கள், அதன் தொகுதி நிலவரங்கள் என்ன? இங்கு திமுகவுக்கு சாதகமான அலை நீடிக்கிறதா அல்லது அதிமுகவுக்கு ஆதரவாக களம் மாறுகிறதா? vijay என்ன செய்து கொண்டிருக்கிறார் களத்தில் என்றெல்லாம் பார்த்தோமேயானால், சென்னை மாவட்டத்தில் R K Nagar, Perambur, Kolathur, Villivakkam, Thiru.Vi.Ka.Nagar, Egmore, Royapuram, Thuraimugam, Chepauk, Thiruvallikeni, Aayiram Vilakku, Anna Nagar, Virugampakkam, Saidapet, Thiyagarayanagar, Mylapore, Velachery என பதினாறு தொகுதிகள் இருக்கிறது. இந்த பதினாறு தொகுதிகளிலும் தமிழகமே உற்று நோக்கக்கூடிய ஸ்டார் வேட்பாளர்கள் போட்டியிடக்கூடிய இடங்கள் இந்த பதினாறு சட்டமன்ற தொகுதியில் தான் அடங்கும். அதிலும் ஒட்டுமொத்த தமிழகத்தின் தலையாய நிறுவனங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய பகுதி இந்த பதினாறு சட்டமன்ற தொகுதிகள் தான் உள்ளது.
அங்கு கள நிலவரம் என்ன இருந்தது, அந்த தொகுதி மக்கள் என்ன பதிவிட்டு இருக்கிறார்கள், யாருக்கு எந்த அளவுக்கு ஆதரவு கூடியிருக்கிறது, யாருக்கு வாக்கு சரிந்திருக்கிறது என்பது பார்த்தோமேயானால், சென்னை rk nagar, அதாவது ராதாகிருஷ்ணன் நகர் தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஆறு சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு இருபத்தி ஒன்பது சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பதினேழு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு ஒன்பது சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Perambur தொகுதியில் திமுக கூட்டணிக்கு நாற்பத்தி ஒரு சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பன்னிரண்டு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பத்து சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Kolathur தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஐந்து சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு இருபத்தி ஒன்பது சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பதினெட்டு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பதிமூன்று சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Villivakkam தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி நான்கு சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஒரு சதவீத ஆதரவும், தமிழக வெற்றி கழகத்திற்கு பதினைந்து சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பன்னிரண்டு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Thiru.Vi.Ka.Nagar தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஏழு சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு இருபத்தி ஒன்பது சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பதினாலு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பதினோரு சதவீத ஆதரவும் மக்கள் அளித்துள்ளனர். Egmore தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தைந்து சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பத்தொன்பது சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பனிரெண்டு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Royapuram தொகுதியில் திமுக கூட்டணிக்கு நாற்பது சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பதினாறு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பதினோரு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. துறைமுகம் சட்டமன்ற தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஒன்பது சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு இருபத்தி ஒன்பது சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பதினேழு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பதினைந்து சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. சேப்பாக்கம், அதாவது Thiruvallikeni தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ரெண்டு சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு இருபத்தி ஏழு சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு இருபத்தி ஐந்து சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பதிமூன்று சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. இது ஸ்டார் தொகுதியாக பார்க்கப்பட்டாலும் இங்கு விஜயின் தாக்கம் சென்னையிலேயே இங்கு அதிகமாக தெரிகிறது. vijay திமுகவுக்கு ஸ்பாய்லராக இருக்க போகிறாரா அல்லது அதிமுகவுக்கு ஸ்பாய்லராக இருக்க போகிறாரா என்பதை சேப்பாக்கத்தில் வெற்றியை தீர்மானிக்கும் இடத்தில் vijay இருப்பார் என்பது முதல் கட்டத்தில் தெரிய வந்துள்ளது. ஆயிரம் விளக்கு தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஏழு சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பதினெட்டு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பத்து சதவீத ஆதரவும் உள்ளது. சென்னை Anna Nagar தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஏழு சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பதினாலு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பதினான்கு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Virugampakkam தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி எட்டு சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ரெண்டு சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பதினெட்டு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பத்து சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Saidapet தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தைந்து சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு இருபத்தி ஒன்பது சதவீத ஆதரவும், tvkவுக்கு பதினைந்து சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பதினான்கு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Mylapore தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஐந்து சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ரெண்டு சதவீத ஆதரவும், தமிழக வெற்றி கழகத்திற்கு பதினாறு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பனிரெண்டு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. இங்கு Mylapore தொகுதியில் அதிமுக பாஜகவோடு கூட்டணியில் இருப்பதனால் திமுகவுக்கு சரி பலத்தில் முன்னேறி கொண்டே வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் தேர்தல் வரும் காலம் வரை அதிமுகவுக்கும் பாஜக கூட்டணிக்கான வாக்கு எவ்வளவு கூடுகிறது என்பதும் திமுகவுக்கு எவ்வளவு குறைகிறது என்பதை பொறுத்துதான் இங்கு நிலவரம் இருக்கும் என்பது தெரிகிறது. Thiyagarayanagar டி நகர் தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஏழு சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி மூன்று சதவீத ஆதரவும், tvkவுக்கு பதினாலு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பன்னிரண்டு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Velachery தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஐந்து சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும், tvkவுக்கு பதினாறு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பனிரெண்டு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. சென்னை மாவட்டத்தில் உள்ள பதினாறு சட்டமன்ற தொகுதிகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலை போலவே பதினாறு தொகுதிகளையும் திமுக கூட்டணி கைப்பற்றுகிறது என்பதுதான் மக்கள் கருத்து கணிப்பில் வந்துள்ளது. அதிமுக கூட்டணி சுமார் முப்பது சதவீத வாக்குகளை எடப்பாடி தலைமையில் மீட்டு வைத்துள்ளது. தமிழக வெற்றி கழகம் அனைத்து தொகுதிகளிலும் பதினைந்து சதவீத ஆதரவை பெற்று மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. நான்காவது இடத்தை நாம் தமிழர் கட்சி பிடித்துள்ளது. சென்னை மாவட்டத்தை பொறுத்தவரை திமுகவின் கோட்டை என்பது மீண்டும் நிரூபிக்கக்கூடிய தேர்தலாகத்தான் வரும் தேர்தல் இருக்கும் என்பது தெரிகிறது. ஆனால் திமுக இங்கு சறுக்கலை சந்தித்துள்ளது. கடந்த தேர்தலை போல இல்லாமல் வாக்கு சதவீதம் என்பது திமுகவுக்கு குறைந்துள்ளது. என்னதான் நலத்திட்டங்கள் திராவிட மாடல் ஆட்சி சார்பாக செய்தாலும் உள்ளாட்சி நிர்வாகிகள், கட்சி நிர்வாகிகளின் அடாவடித்தனத்தினால் சென்னையில் திமுகவினரை பார்த்து மக்கள் முகம் சுளிக்கும் நிலைமைக்கு ஆங்காங்கே இருக்கிறார்கள். ஆட்சிக்கு எதிரான அலை கிளம்பி உள்ளது. அதில் திமுகவின் கோட்டையாக இருப்பதனால் திமுக தக்க வைத்துக் கொள்கிறது. ஆனால் வாக்கு சதவீதம் குறைகிறது. அதிமுக பாஜகவோடு கூட்டணி போட்டதனால் Mylapore தொகுதியில் அதிக இடங்களை பெறுகிறது. ஆனால் Royapuram போன்ற பகுதிகளெல்லாம் இழக்கிறது. அதிமுக எடப்பாடி தலைமையில் சென்னையில் எம்ஜிஆர் காலத்திலும் அம்மையார் ஜெயலலிதா காலத்திலும் என்ன வாக்குகளை பெற்றார்களோ அதை தக்க வைத்துக் கொள்ளும் முயற்சியில் எடப்பாடி வெற்றி பெற்றிருக்கிறார். ஆனால் திமுகவை வீழ்த்தக்கூடிய அளவிற்கு இன்னும் நகரவில்லை என்பது தெரிகிறது. அதேபோல் சென்னையில் ஒரு சில தொகுதிகளில் vijay, அது குறிப்பாக சேப்பாக்க தொகுதியில் vijay இருபத்தைந்து சதவீத வாக்குகளை பெறுவார் என மக்கள் கூறியிருக்கிறார்கள். அப்படி vijay இந்த பதினைந்து சதவீதத்தை தாண்டி இருபது சதவீதத்தை எல்லாம் தொட்டால் அதனால் பாதிப்பு திமுகவுக்கா அல்லது அதிமுகவுக்கா என்பதை வாக்கு எண்ணி முடிக்கும் பொழுதுதான் தெரியும். இதை பொறுத்தவரை இப்பொழுது எடப்பாடி தேர்தல் பிரச்சாரத்தில் களமிறங்கிவிட்டார். vijay ரெண்டு மாநாடுகளை பிரம்மாண்டமாக நடத்தி முடித்துள்ள காலகட்டத்தில் எடுக்கப்பட்ட சர்வே. திமுக இன்னும் பிரச்சார களத்தில் இறங்கவில்லை. ஆட்சியின் செயல் திட்டங்களை மட்டும் செயல்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். இன்னும் இறுதி காலங்களில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கப் போகிறது என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். நாளை மற்றொரு மாவட்டத்திலிருந்து மக்கள் கருத்து என்ன என்பதை பார்க்கலாம். தமிழகத்தில் பரவலாக பல இடங்களில் பலவாறாக மக்கள் வாக்களித்துள்ளனர். சுவாரஸ்யமான கருத்துக்களோடு நாளை சந்திப்போம். பாருங்கள்.
ஐந்து பைசா செலவில் ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகவும் தமிழகத்தின் ட்ரெண்டிங் செய்தியாகவும் மாற்றிடும் வாய்ப்பை முன்னணி கம்பெனிகள், அமைச்சர்கள், எம்பி மற்றும் எம்எல்ஏக்களை உருவாக்கிய தமிழின் முதல் செய்தி சந்தையான king twenty four into seven வழங்குகிறது. Eight zero six two one seven eight double six eight.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.